Hi Murugan. Hi பகல் நிலவு. Hi Mathi. Hi queen. Hi Satishkumar. Hi baby. Hi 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 Aravind. என்னங்க மெசேஜ் பார்க்க மாட்டீங்க? Sorry sorry. Hi KD. You are so beautiful. Thank you. Hi Bala. Hi Kumar. Hi செல்லம். ஹாய்மா. ஹாய். இன்ஸ்டாவில் ரிமூவ் பண்ணலையா? ஐயோயோ சாரி. ஹேர் ஸ்டைல் காட்டுங்க. ஒரு ஸ்டைல் இல்லை, சும்மா கேர் பண்ணி எடுத்து குத்தி வச்சுருக்கேன். ஓவராக சைட் அடிக்கிறேன். ஆமாம், ஓவராக சைட் அடிக்கிறேன்னு நினைக்கிங்க பாரு. லைட்டாக ஜிப்பை காட்டுங்க. நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறா? ஹாய் குமார்.
ஓசிலேயே எல்லாமே பண்ணிட்டு போகணும்னு நினைக்காத, சரியா? ஹாய் ராஜா. பர்சனல் லைவ் வந்து கோல்டு ஆன்டி கோல்டு ஸ்பெஷல். உன்னுடைய காதலன். ஹாய் லகு. பர்சனலாக இருக்குது, பர்சனலாவா? ஓகே. ஹாய் முத்துமா, எப்படி இருக்க? ஓப்பன் ஹேரா? இது என்ன ஓப்பன் ஹேர் இல்லையா? இன்ஸ்டா ரிமூவ் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். சில்வரில் எப்படி அக்கா ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வெயிட்டிங். எதுக்கு பர்சனல் வரீங்களா? ஹாய் பின்னழகு. என்னது பின்னழகு? ஆமாம், இன்ஸ்டா ஐடி திருப்பியும் நீ எழுதி விடு, நான் வரேன். எனக்கே ஞாபகம் இல்லை. சில்வர் கோல்டு வந்து இன்ஸ்டா வீடியோ கால் லைவுக்கு வரணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா. மற்றதெல்லாம் சில்வர் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா யூடியூப் லைவுக்கு இல்லை. ஓகே ஓகே, நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏய் என்னாச்சு கார்த்தி இப்படி இருக்கு? டெக்ஸ்ட்டு பண்ணுங்க. டெக்ஸ்ட்டு பண்ணுறேன் நான். எனக்கு இந்த சில்வர் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஜாயின் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்த. ஹாய் நண்பர்களே, மெம்பர்ஷிப் வாங்க சாகடி. ரெடியாக இருக்க போல. நான் ரெடி தான்டா, எப்போவுமே நான் ரெடி தான்.
லைவ் வந்துட்டேன். புரியல புரியல. How to join gold silver Insta video call live இருக்குது, personal live. Beautiful, thank you. Personal live வந்து கோல்டு கோல்டு இருக்குது, இன்ஸ்டா வீடியோ கால் லைவ் இருக்குது. அக்கா மூடை ஏற்றுங்க. சில்க்கு யார் அது? எது யார் அது? என்னைய வாடா வாடா, நல்லா திறந்து வைக்க, நல்லா விட்டுட்டு போவா. அதான் வாங்க, எல்லாருமே வாங்க, யார் யாருக்கு விடணுமோ வாங்க. யூ சுமதி, இல்லை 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 இல்லை. ஏதாச்சும் பண்ணா என்னடா பண்ண? ஏதாச்சும் பண்ணுனா என்ன பண்ணணும்? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்சிம் இருக்கும், அந்த எஸ்சிம்ல தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. டுடே வந்து silver, gold, anti gold special வரைக்கும் இருக்குது. பர்சனல் லைவ் இருக்குது. இருந்தால் ஜாயின் பண்ணிட்டு வா. விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நைஸ் பிக் தங்கம். Okay okay okay. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ் சிம்பிள் காட்டல பேபி. ஏன் எஸ் சிம்பிள் அதை எப்படி காட்டாமல் இருக்கும்? காட்டுமே. Hi Kumar, love you. Insta ID join பண்ணிட்டு வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? Hi Vijay. Silver gold இருக்குது, பர்சனல் லைவ் இருக்குது. என்ன அழகு என்ன அழகு. பிக் பாஸ் ஹாய். உங்கள் உதடு சூப்பர், thank you. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பர்சனல் லைவ் வந்து பர்சனல் கோல்டு இந்த மாதிரி.
சொல்லுங்க Kumar. Hi army. Super figure baby. எப்போ வாரீங்க? எங்கே? நான் தான் லைவ் போட்டுக்கிட்டே தானே இருக்கேன். அதில் என்ன பண்ணுவீங்க? அதில் எல்லாமே இருக்குது. உன்னைய திட்டுனேன் அப்படின்னா நீ எதுக்கு தேவையில்லாத பண்ணுற? Insta ID beauty 2001 54. David Raj join பண்ணிக்கோ. பகல் நிலவு thank you. Hi தேவன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எசிமில் சில்வர் கோல்டு. இங்கே இடுப்பு சூப்பராக இருக்குது. எதில் பார்த்த இடுப்பை? எந்த சாங்கில் பார்த்த? அடிக்கலாமா சேர்ந்து? பெனட் ஜான்சன் ஹாய். சொல்லுங்க ராஜ். ஹாய் பிரபு. பிரபு லைவ் எப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க வரேன். உன்னை பார்க்காம இருக்க முடியல, நக்க முடியல. அப்படியே என் ஏக்கத்துலேயே தவிச்சு போயிருக்க. அடுத்தால எவடா லைவ் போடுவ பார்க்கணுன்னு. வாடிப்பட்டி பக்கம் உங்கள் ஏரியா எங்கள் ஏரியாவா? Thank you. அப்படியே தான் சொல்கிற, எங்கன்னு தெரில. அந்த லைவில் என்ன பார்க்கலாம்? எல்லாமே பார்க்கலாம். ஹாய் ஐயனார். கோல்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? எப்போ ஜாயின் பண்ணீங்க? நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? ஹாய் சக்திவேல். பிரவீன் வேணாண்டா, மழை பெஞ்சு சளி பிடிச்சிக்கிட்டு கிடக்கு.
Beautiful baby, nice big Thangam. Thank you. Very nice big Thangam. Thank you, thank you, thank you. Membership live இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா வீடியோ கால் இருக்குது, ஸ்பெஷல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வர வர உங்கள் அழகு கூடிக்கிட்டே போகுது. ஒரு கூடலும் இல்லை. சொல்கிற டைட்டு கோவிந்தன், கவிதை கோவிந்தன். இன்னைக்கு வரலடா, பயங்கர குளிர், தண்ணியை கூட தொட முடியல. Hi Karthik. Thank you Kumar. மெம்பர்ஷிப்பில் என்ன காமிப்பா? ஜாயின் பண்ணிட்டு உள்ளே வந்து பாருங்கள். சதீஷ்குமார் வர வர ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Open open. உங்கள் உதடு சூப்பராக இருக்குது. Thank you. சரி இல்லையா? வரேன் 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 வரேன். செம்மையாக இருக்கு. Thank you.